என்ன வந்து நீ இந்த வார்த்தை பேசுறதுக்கு நீ எல்லாம் நடுசாமத்துல தூக்கி போட்டு செத்து போயிடுவாடா. பாத்துக்கடா, டே பாத்துக்கடா.
இப்போ உங்க பதில் என்ன? ஏன் பதிலா?
பண்ணிருக்க பாருங்க. என்னோட ஹேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் வளர்த்தியா இருந்துச்சு. ஆனா ரொம்பவே பாத்தீங்கன்னா ஒல்லியா இருந்துச்சு. ஹேர் வந்து ஃபால் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால வந்து ஹேர் ஃபால் ஆகிறதுனால நான் வந்து ஹேர் நானாவே கட் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் கோவத்துல புடிச்சு கட் பண்ணி விட்டேன். வளர்ந்துரும். I am not support me very
அது ஒரு எச்சுக்கலை, அது சாக்கடையில் உருண்ட ஒரு பன்னி, அவ்வளவுதான்.
அர்ஜென்ட். என்னப்பா ஏப்பா புரியல. Sathana T Tamil T X T Tamil T X உனக்கு விளக்க மறுப்பிக்கிறது கன்ஃபார்ம்டா தம்பி. அதனால நீங்க வந்து மூடிக்கிட்டு வெளியில போடா தம்பி. அக்கா என் பெயர்
அதுல கண்ணுல கண்ணீர் எங்க இருந்து தான் வருதப்பா, பீறிக்கிட்டு வருது ரெண்டு பேருக்கும்.
ஆசைதான் உள்ளம் முருக ஆசைதான் உயிரில் கரைய ஆசைதான் ஆசைதான் அன்பே ஆசைதான்.
ரெண்டும் மனுஷ ஜென்மமே கிடையாது. நான் அதை மனுஷ ஜென்மாவே மதிக்கல. ஆனா மக்களே, பாக்குற நீங்க தான் முட்டாளு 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 முட்டாளு
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான் ஆசைதான் அன்பே ஆசைதான். ஆஹ் என்னமோ ஒரு பாட்டு பண்ணேன்.
சொல்லிட்டேன். இவன் அவ எங்க இருக்கானே தெரியலையா, அவ பேச முடியலையா. நான் சொல்லுவேன், அப்புறம்
அணிக்கரை
நல்ல வாயில வந்துட்டு போயிடும் எனக்கு. அவ இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ல அவ ஐடியில அந்த வட்டமா இருக்கு பாருங்க, அதை தொட்டா அவ இவன் வீடியோ வருது. இப்போ போட்ட வீடியோ.
கழுத்தில் இருந்து என்னடா வடிவேலு. ஹலோ சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க? டார்லிங்னா பிஞ்சு பேரும் பிஞ்சு உனக்கு. லவ் யூனா அதுக்கு மேல பிய்யப்படும். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேலை? திருச்சியில வீட்டுல இருக்கேன். ஆமா, யார் என்னோட ஃபேனு? பெரிய ஃபேனு. ஆ பேசணும் பேசணும் தவிக்கிறாரா? குடுங்கோ.
யார முட்டாளாக ஆக்குதிய? இந்த பொழப்புக்கு ஊர்ல நாலு பேர்ட்ட வாங்கி குடிங்கள கழுவி எச்சிக்கல பயலுவா.
ம் ஹலோ, வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எந்த ஊரு? உங்க மாமா எந்த ஊர்ல இருக்காரு? மதுரைக்காரர் தானே? ம் சரி, மதுரைக்காரங்க. ஆ ரைட்டு, சொல்லுங்க. ஆமா, நான் திருச்சி, நீங்க மதுரை.
உனக்கு அதுக்கு என்ன அது வரத்தல? இதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பியா? இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியோ?
நான் பிராங்க் பண்றேனா? ஏங்க நீங்க வேற, நான் பிராங்கே பண்ணலங்க. ஆ என்ன ஒரு சிரிப்பு கலகலப்பு. என்னை வச்சுதான் பண்றாங்க, என்ன பண்ணி தொலைகிறது? நம்மளை ப்ரெஷர் ஏத்தி கோவமாக்கி தானே விடுறானுங்க. ஆ கட்டி தின்னுங்க, அப்புறம் எதுலாவது ஒன்று வாங்கி கட்டிக்கிட்டு தானே போறாங்க, வேற என்ன பண்றது? Vasanth Kumar, thank you so much Vasanth Kumar, love you. ஆ
ஒரு மோண்டு முளைக்கு முன்ன கொம்பு முளைச்சிருதுப்பா. ஒழுங்கா உன் குஞ்ச
சொல்லுங்க. இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, அந்த பாட்டா தம்பி? ரைட்டு விடு. நான் இந்த பக்கத்துல காலிங்கள ஒருத்தங்க இருக்காங்க, சொல்லுங்க. ஆ சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியா, சரிப்பா சரி. வடிவேல்கிட்ட கொடுங்க
போட்டதெல்லாம் அழிச்சிட்டு அப்படி ஓடி போயிரு. இல்ல ஒட்ட வச்சு
கொடுங்க. என்னம்மா சொல்லுப்பா வடிவேலு, எப்படி போயிட்டு இருக்குது? என்ன ஒரு ஷூட்டிங் சொல்ல மாட்டேங்கிற, ஒரு ப்ரோக்ராம் சொல்ல மாட்டேங்கிற, ஆடிஷன் வச்சா ஆடிஷன் சொல்ல மாட்டேங்கிற. நீ எல்லாம் அவ்வளோ பெரிய ஆளை ஆகிவிட்ட. ஆ நல்லாரு நல்லாரு, நாசமா போ. எங்கிட்டாவது என்னத்த நீலாம் சொன்னீங்களா? ஆள் பார்த்து ஆள் பார்த்து ஆடிஷன் விடுற உம்மால நான். ஐயோ, அதுக்கு தாண்டா நான் உங்க ஆடிஷனுக்கும் வர்றதில்ல, ஒரு மயிரை புடுங்குறதுக்கும் வர்றதில்ல. போங்கடா. என்ன சொல்லி நீ கிழிச்ச? என்ன இருக்குது அங்க? என்ன எல்லாம் இருக்கு? ஆடிஷனை தான் நான் கேட்டேன். ஆ யார் படம் போயிட்டு
பழைய வீடியோ
இருக்குது இப்ப? தனுஷ் படம் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னியா? ஆடிஷன் போகுதுமா, வாமா வந்து அட்டன் பண்ணுமான்னு சொன்னியா? ஏன் எனக்கு கால் பண்ணி நீ சொல்ல வேண்டியதானே? நான் விஐபிலாம் கிடையாது, நான் சாதாரண ஒண்ணு. எப்ப பாத்தியா அப்படியாப்பட்ட பொண்ணு தான் நான் சாதனா, புரியுதா? யூடியூப்ல ஐயோ ரொம்ப ஓவரா நெஞ்ச நக்காத நீ. நான் சொல்றதை கேளு. ஆடிஷன் வந்தா எனக்கு கன்ஃபார்மா எனக்கு சொல்லு, சரியா? ஆடிஷன் வந்தா கன்ஃபார்மா சொல்லுங்க வடிவேல் சார். ஆ சரிங்க, நான் கேட்டுங்களா? வீட்டில்? ஆமா.